வேள்பாரி கதை. வேள்பாரி என்பவர் சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு குறுநில மன்னர். அவர் பறம்பு நாட்டை, தற்போதைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, ஆட்சி செய்தார். அவர் முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தவர் என்று புகழ்பெற்ற கடையேழு வள்ளல்களில் ஒருவர். பாரி தன் மக்கள் மீதும் தான் வாழும் இயற்கை மீதும் எல்லையற்ற அன்பு கொண்டவர். அவரது ஆட்சியின் கீழ் பறம்பு நாடு செழிப்பாக இருந்தது. இதனால் தமிழ்நாட்டின் மூன்று பெரும் அரசர்களான சேரர், சோழர், பாண்டியர், மூவேந்தர்கள் பாரியின் மீது பொறாமை கொண்டனர். பறம்பு நாட்டின் வளத்தை கைப்பற்ற நினைத்த மூவேந்தர்களும் தனித்தனியாக பாரியுடன் போரிட்டு தோல்வியை தழுவினர். பாரியின் வீரத்தையும் பறம்பு மலையின் இயற்கை அரண்களையும் அவர்கள் வெல்ல முடியவில்லை. இதனால் மூவேந்தர்களும் ஒன்று சேர்ந்து பெரும் படையுடன் பாரிக்கு எதிராக போர் தொடுத்தனர். ஆனாலும் பாரியின் சிறிய படை அவரது துணிச்சல் மற்றும் பறம்பு நாட்டின் துணை கொண்டு மூவேந்தர்களின் கூட்டுப்படையை எதிர்த்து வெற்றிகரமாக போரிட்டது. இறுதியில் வீரத்தால் வெல்ல முடியாத பாரியை மூவேந்தர்கள் சதி, துரோகம் மூலம் வஞ்சகமாக கொன்றனர். பாரி இறந்த பிறகு அவரது ஆருயிர் நண்பரும் பெரும் புலவருமான கபிலர் பாரியின் இரண்டு மகள்களான அங்கவை, சங்கவை ஆகியோரின் பாதுகாப்பை ஏற்று அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முயல்வதே இந்த காவியத்தின் முக்கிய பகுதியாகும். இக்கதை ஒரு சிறிய மன்னனின் தன்னலமற்ற கொடை, இயற்கையோடு இணைந்த வாழ்வு மற்றும் பேராசை கொண்ட அதிகாரத்தின் வஞ்சகம் ஆகியவற்றுக்கு இடையேயான போராட்டத்தை மிகச் சிறப்பாக சொல்கிறது. முழு கதை நம்ம சேனல்ல இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.